Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. என்னடா சாப்பாடெலாம் காட்டுறேன்னு நினைக்காதீங்க. ஒரு தாத்தா வீட்டு வாசலில் வந்து கேட்டு தட்டி தண்ணி கேட்டார். ரொம்ப பசிக்குதுமா, சாப்பாடு ஏதாவது இருந்தால் கொடுங்கன்னாரு. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு தாத்தா கொஞ்சம் சட்டையெல்லாம் போட்டுட்டு நல்லா தான் இருந்தார். என்னடா இவர் நம்ம இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே அப்படின்னு பார்த்தா, எங்கள் வீடு பக்கத்தில் தூரமாக வந்து ஒரு கழனி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு தாத்தா இருக்கார். அவர் தான் இந்த தாத்தா வந்து அவங்க பிள்ளைங்கள்லாம் வந்து சாப்பாடு போடலைன்னு விட்டுட்டாங்களாம். ஸோ யாருமே இல்லைன்னு சொல்லி கூப்பிட்டு வந்து வச்சு இவர் பார்த்துக்கிறாரு. இவருமே வந்து ரொம்ப கஷ்டமான நிலைமையில தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கார். இங்கே இருக்கக்கூடிய நிலமெல்லாம் அவங்களுடைய தான். ஆனால் வந்து விளைச்சல் போட்டு விளையவே இல்லை. தண்ணி இல்லைங்க, தண்ணி வசதி கிடையாது. கிணத்துல வந்து தண்ணி சுத்தமாக கிடைக்கல. அதனால் அவர் ரொம்ப நொந்து போயிருக்கிறதால பழக்கடை வைக்க போயிடுவார். இந்த தாத்தாக்கும் சாப்பாடு அவரால் கொடுக்க முடியல போல். ரொம்ப பசி தாங்காம என்கிட்ட கேட்டோன்னே அழுகையே வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் என்ன இருந்துச்சோ அப்போ தான் வந்து பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்தாங்க, ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு நான் கரெக்டாக நான் வந்து அந்த பச்சை கலர் கவரில் கொடுக்குறேன். இவர் சைக்கிள் ஓட்டிகிட்டு எங்கேருந்து கோவிலில் சாப்பாடு போட்டாங்க போல், அதை கட்டி எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. ஒரே ஈயெல்லாம் அதில் முச்சிருந்துச்சி. தாத்தா வச்சிருங்க, நீங்கள் எப்போல்லாம் பசிக்குதோ எங்கள் வீட்டில் வந்து தாராளமாக கேளுங்க தாத்தா. ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கறதால நான் ஒன்றும் குறைஞ்சிட மாட்டேன். எங்கள் அப்பா மாதிரி நினச்சி சாப்பாடு கொடுக்குறேன். எது டீ காஃபினாலும் வந்து கேளுங்க தாராளமாக. என்னால் முடிஞ்சாலும் நான் வந்து தம்பி தூக்கின்னு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன், நம்மளை பெற்றவங்களை எந்த காலத்துலேயும் இந்த மாதிரிலாம் விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேளை சாப்பாட்டுக்கு அவங்கள வந்து இப்போ அவர் வந்து கேட்டதால் தப்பு கிடையாது. ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு கண்டிப்பாக யாருமே விடக்கூடாது. எதனாலனா நம்மளை எப்படி சின்ன வயசுல எல்லாம் வளர்த்துருப்பாங்க, நம்மளை ஈ எறும்பு கடிக்காமல், நம்மளை அழ விடாமல், நம்மளை எப்படிலாம் வளர்த்துருப்பாங்க. இன்றைக்கி நான் என் குழந்தைங்கள வளர்க்கும் போது தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஒரு அம்மாவாக உணர்றேன். அந்த மாதிரி தானே அவங்களும் அவங்க குழந்தைங்கள வளர்த்துருப்பாங்க. ஸோ எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இதெல்லாம் நான் வீடியோவாக போட விரும்பப்படலை. இருந்தாலும் இந்த ஒரு நிகழ்வு எனக்கு வந்து மனசு ரொம்ப ஆழமாக பதிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்தது பசங்களாம் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நானுமே ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் அந்த பழத்தை சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அந்த கிளிப்பிங் இதில் ஆட் பண்ணியிருக்கேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, பாப்பா வந்து ஃப்ரீ சீட்டில் வந்து படிக்கிறா, புக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு தனியாக எதனா நீங்கள் கட்டுறீங்களா இங்கிலீஷ் மீடியம்னு? அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், புக்ஸ் எல்லாம் இன்றைக்கி தான் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே பாருங்கள். ஒரு சேடான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யூனிஃபார்ம் மாற்றிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ தான் வந்து யூகேஜி எண்டில் யூனிஃபார்ம் வாங்கினேன். எனக்கு அதனால் கஷ்டமாயிடுச்சு. 240 ரூபா கொடுத்து ஒரு செட்டு எடுத்தேன். இப்போ சட்டை மட்டும் மாறிடுச்சு. நல்ல வேளை அது ஸ்கூல்லேயே கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க மெட்டீரியல். நான் அதை மட்டும் தச்சிடலாம். ஃபினோஃபார்ம் வந்து அப்படி தான் இருக்குது. சரி அதோட அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டே இருந்தாலும் சட்டையை வீட்டில் போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணணுமே. இந்த மாதிரி இனிஷியலாக கட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த ஒரே ஒரு பேமெண்ட்டு தான். மற்றபடி எதுவுமே நம்ம கட்ட தேவையில்ல. மற்ற ஃபீஸ் மொத்தமும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தான் கொடுக்குது. அந்த வீடியோ தெளிவாக சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கீங்க. நான் சீக்கிரமாக அது ஒரு வீடியோவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி மேக் பண்ணி போடுறேன். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் பிள்ளைங்களை வந்து ட்ரை பண்ணி படிக்க வைங்க. ஆனால் இனிஷியல் பேமெண்ட் கட்ட முடிஞ்சிச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்லே ரொம்ப ரொம்ப பெஸ்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படிலாம் சாதாரணமாக நினைக்காதீங்க. அங்கே படித்தவங்க தான் இன்றைக்கி நிறைய நல்ல நிலைமையில இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா, பாய்.